வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று அக்டோபர் மாதம் 6ஆம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். ஈஸ்டர் தாக்குதல், நீதியும் நியாயமும் நிலைநாட்டப்படும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதி. அரசியலில் இருந்து ஓய்வு பெறும் மஹிந்த ராஜபக்ச. சந்தையில் முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளது. தரமற்ற விதத்தில் சட்ட விரோதமாக உற்பத்தி செய்யப்படும் குடிநீர் போத்தல்கள். சிறுவர்களிடையே பல்சார்ந்த நோய் பதிவாகும் வீதம் அதிகரிப்பு.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்பன விரிவான செய்திகள். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகளை துரிதப்படுத்துவதோடு மீண்டும் அவ்வாறானதொரு அழிவுக்கு நாட்டுக்குள் இடமளிக்காத வகையில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக நீதியும் நியாயமும் நிலைநாட்டப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். ஈஸ்டர் தாக்குதலில் காயமடைந்தவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்களின் குடும்ப உறுப்பினர்களுடன் இன்று நீர்கொழும்பு கட்டுவாப்பட்டிய புனித செபஸ்தியன் தேவாலயத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு உறுதியளித்தார். அரசியலில் இருந்து முழுமையாக ஓய்வு பெற முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்வரும் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என மஹிந்த தீர்மானித்துள்ள நிலையில் அவர் அரசியலில் இருந்து ஓய்வு பெறுவது தொடர்பான தகவல் வெளியாகியுள்ளது. சமகால அரசியலில் நிலவும் பாதகமான சூழல், உடல்நிலை, வயது போன்றவற்றை கருத்தில் கொண்டு அவர் இந்த முடிவை எடுத்துள்ளதாக மஹிந்தவுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயம் என்பவற்றுக்கு அறவிடப்படுகின்ற விசேட பண்டவரி அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இறக்குமதி செய்யப்படும் உருளைக்கிழங்கு கிலோ ஒன்றுக்கான விசேட பண்டவரி 10 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. குறித்த வரித்தொகை 50 ரூபாவிலிருந்து 60 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் இறக்குமதி செய்யப்படும் பெரிய வெங்காயம் கிலோ ஒன்றுக்கான விசேட பண்டவரி 40 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
சந்தையில் முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளது. பல பகுதிகளில் தற்போது முட்டையொன்றின் விலை 40 ரூபாவை கடந்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சில பகுதிகளில் 45 ரூபாவுக்கு முட்டை விற்பனை செய்யப்படுவதாக மக்கள் குறிப்பிடுகின்றனர். எனினும் கடந்த 3 தினங்களுக்கு முன்னர் முட்டை ஒன்று 30 ரூபாவுக்கும் குறைவான விலையில் விற்பனை செய்யப்பட்டிருந்தது. உற்பத்தி வீழ்ச்சியடைந்தமையின் காரணமாகவே இவ்வாறு முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த வருடத்தின் முதல் 9 மாதங்களில் 1417 பில்லியன் ரூபாய் வரி வசூலிக்கப்பட்டுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. அது இந்த வருடத்தில் இலக்கிடப்பட்ட வருமானத்தின் 70% என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் வரி செலுத்தாத நபர்களை அடையாளம் கண்டு அவர்களிடமிருந்து வரிகளை வசூலிப்பதற்கும் எதிர்பார்த்துள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது.
Meet Sathinathan Anandakumar from Winners Financial Group, serving clients since 1993. With over 30 years of experience in the financial industry, Sathinathan brings unparalleled expertise to the table. As a former corporate analyst, he has handled over 25,000 claims and managed portfolios for more than 25 companies with a combined asset value of $25 billion. From life and critical illness insurance to super visas, travel, disability, and non-medical insurance, Sathinathan offers top-notch advice tailored to your needs. He ensures you get the best pricing from over 25 financial institutions. When it comes to investments, Sathinathan expertly manages RRSPs, PM pensions, RESP, TFSAs, stocks, options, and estate planning. His deep understanding of tax and estate planning will help you navigate even the most complex financial scenarios. Experience matters. For expert advice that you can trust,
Sothinathan Ananthakumar. அழையுங்கள் 1 647 408 1859.
தரமற்ற விதத்தில் சட்டவிரோதமாக உற்பத்தி செய்யப்படும் குடிநீர் போத்தல்கள் நாடளாவிய ரீதியில் விற்பனை செய்யப்படுவதாக மத்திய மாகாண இயற்கை நீர்வள உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. பேராதனையில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து கருத்துரைத்த அந்த சங்கத்தின் செயலாளர் உதய திசாநாயக்க இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். ஓடைகள், ஆறுகள் மற்றும் குழாய் நீர் என்பவற்றினூடாக பெறப்படும் நீரை பயன்படுத்தி எவ்வித சுகாதார நடைமுறையும் பின்பற்றப்படாமல் அவ்வாறான குடிநீர் போத்தல்கள் தயார் செய்யப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் 5 முதல் 12 வயதுக்குட்பட்ட சிறுவர்களிடையே பல் சார்ந்த நோய் பதிவாகும் வீதம் அதிகரித்துள்ளதாக அண்மைய ஆய்வுகள் மூலம் தெரிய வந்துள்ளது. இதன்படி 10 சிறுவர்களில் 6 பேர் பல் சார்ந்த நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பல் மருத்துவ பீடத்தின் பேராசிரியர் திலீப் டி சில்வா தெரிவித்துள்ளார். 5 வயது சிறுவர்களில் 63% பல் நோயினால் பாதிக்கப்படுகின்றனர்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பிற்பகல் அனுராதபுரம் வரலாற்று சிறப்புமிக்க ஜெயஸ்ரீ மகா போதியை தரிசித்து ஆசி பெற்றார். அனுராதபுரத்துக்கு சென்றிருந்த ஜனாதிபதி முதலில் அடமஸ்தானாதிபதி பல்லேலகம கே மரத நாயக்க தேரரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டதோடு அவரிடம் நலம் விசாரித்தார். அதனையடுத்து உடமலவு விகாரைக்கு சென்றிருந்த ஜனாதிபதி வழிபாடுகளில் ஈடுபட்டதன் பின்னர் அடஸ்தானாதிபதி தலைமையிலான மகா சங்கத்தினரால் செத்பிரித் பராயணம் செய்து ஆசி வழங்கப்பட்டது.
Your trusted real estate partner, Sodhi Anand Kumar. Sodhi Anand Kumar offers unparalleled expertise in buying, selling, and investing in new pre-construction, resale, vacation, and commercial properties. Specializing in the GTA Toronto area, Sodhi handles unsold bankruptcies, assignments, distress sales, providing value in residential, luxurious, and commercial properties. With 30 years as an investment analyst, Sodhi helped you navigate the real estate cycle, knowing when to buy and sell to achieve your dream goal. For all your real estate needs, big or small, call Sodhi Ananda Kumar.
Easter தாக்குதல் நீதியும் நியாயமும் நிலைநாட்டப்படும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதி. அரசியலில் இருந்து ஓய்வு பெறும் மஹிந்த ராஜபக்ச. சந்தையில் முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளது. தரமற்ற விதத்தில் சட்ட விரோதமாக உற்பத்தி செய்யப்படும் குடிநீர் போத்தல்கள். சிறுவர்களிடையே பல்சார்ந்த நோய் பதிவாகும் வீதம் அதிகரிப்பு. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.